பேரதிர்ஷ்டத்தை தருவதற்காக இந்த வாராகி உன் இல்லத்தை நோக்கி அடியெடுத்து வைத்து விட்டேன். உண்மையை மறைக்கவும் முடியாமல் மறக்கவும் முடியாமல் என் பிள்ளைகள் தவிக்கும் தவிப்பு எனக்கு மட்டும் தானே தெரியும். சில விஷயங்கள் உன் மனதிற்குள் இது உண்மை என்று தெரிந்துவிட்ட பிறகும் பொய்கள் மட்டும்தானே முந்திக் கொண்டு போகிறது. அதுதான் வாழ்க்கையாக மாறிக்கொண்டே இருக்கின்றதோ என்று மனம் அச்சப்பட்டு கொண்டு இருக்காதே. உன் மனதில் இருக்கின்ற கவலைகளை தாண்டி உன் வாழ்க்கையை நீ வாழ்வதற்கான நிலையை எடுத்துக்கொண்டு விட்டாய். என் பிள்ளையே, இதோ நான் சொல்லும் நபர்தான் உனக்கான வெற்றியை மட்டுமல்லாமல் உன்னை காப்பாற்றுவதற்கு வந்திருக்கின்றார். நீ அங்கு நேர்மையான பாதையில் சென்று கொண்டு இருக்கும்போது சில தர்ம சங்கடமான சூழ்நிலை சந்திக்க வேண்டியதிருக்கின்றது. அந்த தர்ம சங்கடமான நிலையை தாண்டி நீ உன் வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெறப் போகிறாய் என்று தானே யோசித்தாய். இதோ இந்த வாராகியின் பெயர் கொண்ட ஒருவர் உன்னை காப்பாற்றி உன்னை அடுத்த நிலைக்கு இழுத்துச் செல்வதற்காக வந்திருக்கின்றாய். தடைகளை தாண்டி உனக்கான வெற்றியை உருவாக்குவதற்கு உன் மனநிலையை நீ தெளிவுபடுத்திக்கொள். எது வர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அதை மட்டுமே மனதில் நிலையாக வைத்துக்கொள். எந்த ஒன்றிற்காக போராடி கொண்டு இருந்தாயோ அந்த போராட்டத்தை மட்டுமே மனதோடு வைத்துக்கொள். சந்தோஷத்தை தொலைத்து விட்டேன் என்று நீ சொல்வதை விட உனக்கான எண்ணத்திலும் தேடலையும் தெளிவாக வை. ஒவ்வொரு விஷயமாக பார்த்து பார்த்து இந்த தாய் உனக்கு செய்து கொண்டு இருக்கும் போது இந்த வாராகின் பெயர் கொண்ட ஒருவர் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான நிலைமையை இங்கு எடுத்துக்கொண்டு விட்டார். என் பிள்ளையே, தன்னிலை மறந்து உனக்கான விஷயத்தில் விமர்சனங்களை முன்வைக்கும் ஒருவர்களோ அவர்களை பற்றி நீ ஏன் சிந்தித்து கொண்டு இருக்கின்றாய்? உன்னை காப்பாற்ற உன் உயிரினும் மேலான ஒருவர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். சில திருப்பங்கள் கடினமானவைத்தான், ஆனால் அந்த பாதையை தொடர்வதற்கு கடந்து தானே ஆக வேண்டும். அதை கடந்து வரும்போது தான் தெரியும் நம் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பெருமகிழ்ச்சி நமக்காக இருந்து கொண்டு இருக்கின்றது என்று. நாம் எதிலும் தோற்பதே இல்லை என்று சொல்ல முடியாது. நாம் எல்லா விஷயத்திலும் கற்றுக்கொண்டுதான் இருக்கின்றேன் என்று உன் விஷயத்தை நீ செய்து கொண்டே இரு. உன்னை அளவைத்து கொண்டு அங்கே நிம்மதியடைந்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருப்பவர் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை மறந்து விட்டார்கள். என் கண்ணின் மணியே, அவமானத்தை எல்லாம் தாண்டி வருவதுதான் வாழ்க்கை. அந்த அவமானத்தை மட்டுமே நினைத்தில் கொண்டு நீயோ அங்கு உன்னுடைய விஷயத்தில் கவனத்தை பதறவிட்டு வைத்து விடாதே.
சந்தர்ப்பங்களுக்காகவும் வாய்ப்புகளுக்காகவும் காத்திருக்கும் என் பிள்ளைகள், உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். நீயோ அங்கு என்ன செய்வது என்று தானே நினைக்கின்றாய். செய்வதென்றறியாது திக்கற்று திகையற்று காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற அழுகைக்கும் சோகத்திற்கும் தீர்வு சொல்ல அவரே வந்து உனக்கான வாழ்க்கையை காப்பாற்றத்தான் போகிறார். உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி வந்திருக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற விஷயங்களை நினைத்து எல்லாம் நீ வருந்தாதே. நம்பிக்கையோடு செயல்படு என் கண்ணின் மணியே. உனக்கு நல்லதை நான் நடத்தி தருவேன். பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் அல்லவா? அப்படித்தான் இந்த அன்னையானவள் நான் உனக்கு முன்னால் சென்று நீ நேர்மையுடன் துணிந்து செயல்படுவதற்கான வழிபாதையை, வெற்றி பாதையை உனக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வெற்றி பாதையின் அடையாளமாக நான் உன்னை தாங்கி நிற்கும் பொழுது கிடைப்பது வெற்றியாகத்தானே இருக்கப் போகிறது. தோல்வியே தோல்வியே என்று நீ வருத்தம் அடைவதற்கு இங்கு என்ன நடந்து விட்டது? என் பிள்ளையே, உன் முயற்சியை நீ செலுத்தி கொண்டே இரு. உனக்கான வாழ்க்கையில் உன் உறவு உன்னை தேடி வரும்போது எவர் மீதேனும் நாம் வெறுப்பை காட்ட வேண்டாம். நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. உன் செயலில் இறை அச்சம் இருக்கும் பொழுது, இந்த வாராகி மீது பயம் இருக்கும் பொழுது கவலை கொள்ளாதே. இந்த வாராகியின் அருள் எப்பொழுதும் உன்னிடத்தில் இருக்கும். அந்த பட்சத்திலே இறை நாட்டத்துடன் நீ ஒவ்வொரு செயலையும் செய்து கொண்டே இரு என் தங்கமே. நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். வாழ்க்கை பயணத்தில் நீ அங்கு பிறருடன் எச்சரிக்கையாய் பழகு, அதுதான் மிக முக்கியம். ஏனெனில் உன்னுடன் பயணிக்கும் அவர்கள் உங்கள் மீது கொண்ட பொறாமையின் காரணமாக உபதேசம் என்னும் வடிவில் உன்னை வழிகெடுக்க கூட அங்கு முயற்சிகள் செய்து கொண்டு இருக்கலாம். உன்னை வெற்றியே எப்படியாவது தடுத்து நிறுத்தி விடலாம் என்று உன் கூடவே இருந்து கொண்டு அதை செய்யாதே இதை செய்யாதே என்று கூட அங்கு தடுத்து நிறுத்தி கொண்டு இருக்கலாம். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள் என் தங்கமே. மாறிவிடும் என் மாற்றத்தை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளையே, வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருந்து கொள். உன் சுறுசுறுப்பான தன்மைதான் உன்னை வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு அழைத்துச் சென்று கொண்டே இரு. யாரோ எப்படியோ இருந்துவிட்டு போகட்டும், அவர்களுக்கு நீ அறிவுரை சொல்வதை விட உன் பிரச்சனைகளை நீ தீர்ப்பதற்கான வழியை தேடிக்கொண்டு இரு. நீ அங்கு கலங்க போகும் காலங்கள் வந்து விட்டதோ என்று மற்றவர்கள் உன் காது படையை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நான் என்ன செய்தாலும் என்ன சொன்னாலும் அதில் தவறு மட்டும்தானே.
என் அன்பானவர் அதில் கண்டுபிடித்து கொண்டு இருக்கின்றார். இதில் எங்கே எனக்கு நிம்மதி இருக்கின்றது, இதில் எங்கே எனக்கு சந்தோஷம் இருக்கின்றது என்று சிந்திக்காதே. என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தையும் உன் மகிழ்ச்சியும் தருவது இந்த வராகி அல்லவா என்பதை முதலில் புரிந்து கொள். உன் ஆசையை அறிந்து கொண்டுதானே உன் தாயானவள் நான் வந்து இருக்கின்றேன். என்னை முழு மனதோடு வழங்கும் என் கண்ணின் மணியே, உன் வேண்டுதல், உன் மிகப்பெரிய ஆசை கோரிக்கை நிறைவேறத்தான் போகிறது. சில பேரோ உன் விருப்பப்படி நடக்கும் நடக்காது என்ற அங்கு அறிகுறியை சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நீ ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன்னை வழிநடத்துவது இந்த நம்பிக்கை இழக்காமல் இருக்கும் உன் வராகி தாய். உனக்கான விஷயத்தில் நான் ஒவ்வொரு திருப்பத்தையும் எதிர்பாராத விதமாக செய்து கொண்டு இருக்கின்றேனே என்று நினைக்க வேண்டாம். இந்த திருப்பங்கள் அனைத்திற்கும் ஒரு வலுவான காரணம் உண்டு. உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரவே அனைத்தும் நடக்கிறது. மனம் தளராமல் என்மேல் நம்பிக்கை வைத்து உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உனக்கு வழி துணையாக மட்டுமல்ல, உன் வாழ்க்கைக்கு துணையாகவும் இந்த வாராகி என்னை நான் இருப்பேன். என் பிள்ளையே, நீ கேட்கின்ற எல்லா உதவிகளுக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கான உதவி அவ்வப்போது வந்து சேருவதை என் மீது நம்பிக்கை கொண்டு இருக்கும் என் செல்ல பிள்ளைகள் உணரத்தான் போகிறார்கள். இனி நல்முறையில் ஆரம்பமான உன் வாழ்க்கை மிக பெரும் வெற்றியைத்தான் அடைய போகிறது. ஆலமரத்தை போல் விருட்சமாக வளர்ந்து நீ வெற்றி மேல் வெற்றி பெறும் யோகத்தினை பெறுவதற்கான நல்வாய்ப்பினை தருவதற்கு நான் வந்து இருக்கும் பொழுது நீ மனதில் நினைத்ததை பற்றி மனமிட்டு பேச என்னிடம் மட்டுமே வந்துவிடு. பார்ப்பவர்களிடம் புலம்பிக் கொண்டு இருக்காதே. எந்த விஷயத்தை உனக்கு தர வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டு இருக்கின்றேனோ அந்த விஷயத்தை தரும் தருவாயில் இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? வாழ்வின் வலிகளை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் வாழ்வு எவ்வளவு பெரிய வலியை கொடுத்து கொண்டு இருக்கின்றது என்று உணர முடியும். என் பிள்ளையே, அந்த வலிகள் எல்லாம் உனக்கு சிறந்த வழிபாதையை காண்பிப்பதற்குத்தான் இப்படியெல்லாம் அங்கு உன்னை எடுத்து வைக்க சம்மதித்து கொண்டு இருக்கின்றது. அதற்காக அச்சத்தோடும் நீ காயத்தோடும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. அச்சமும் பயமும் எங்கே முடிவடைகிறதோ அங்கேதான் வாழ்க்கை அழகாக அமைந்து கொண்டு இருக்கின்றது. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்றுதானே நீ கடவுளிடம் முறையிட்டு கொண்டு இருக்கின்றாய், இந்த தாயிடம் முறையிட்டு கொண்டு இருக்கின்றாய். அதற்கு மாறாக எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் என்னிடம் இருப்பவள் எவ்வளவு பெரியவள் என்று நீ நினைத்துக்கொள். இந்த வாராகி சர்வ சாதாரணமாக நீ நினைத்து விடாதே. நீ சோதனையிடம் சொல், என் தாய் என்னிடத்தில் இருக்கும் போது நீ எல்லாம் அங்கு தவிடு பொடியாகத்தான் மாறப்போகிறாய் என்று சவால் விட்டு நீ சரித்திரத்தை படைக்கும் நோக்கிலே செயல்படுத்தி கொண்டே இரு. உனக்கான வெற்றியை தருவது நானாக இருக்கும்போது நீ எதை நினைத்து எதற்காக உன்னை அங்கு தரம் தாழ்த்தி கொள்கிறாய்? தரம் தாழ்த்தாதே. உன்னை மற்றவர்கள் முன் தரம் தாழ்த்துகின்றேனோ என்றும் எண்ணி விடாதே. யார் முன் தரம் தாழ்ந்து விட்டேனோ என்று நினைப்பவர்கள் மத்தியில் தரம் உயர்த்தத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். உதிக்கும் சூரியனைப் போல் உன் வாழ்க்கை விடியத்தான் போகிறது. விழிகள் திறக்கும் என்னால் மலரத்தான் போகிறது. என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த தாய் வராகியாக இருக்கும்போது நீ எந்த ஒரு விஷயத்தையும் அளவுக்கு அதிகமாக யோசித்து யோசித்து சிந்தனை செய்து நீ உன்னையே அங்கு தொலைத்து விடாதே. ஒரு நிமிடம் உன் கவலைகளுக்கு இடம் கொடுத்து விட்டு உன் மகிழ்ச்சியினை இழந்து விடாதே என்றுதான் சொல்கிறேன். வாழ்க்கையில் பல பேர் கடந்து போகின்றார்கள். அத்துணை பேரையும் நாம் ஞாபகம் வைத்து கொள்ள முடியாது. ஆனால் எங்கே என்ன செய்ய வேண்டும் என்பதில் மட்டும் தெளிவாக இரு. உனக்கான அதிர்ஷ்டம் பல நேரங்களில் உன் கைப்பிடிக்க மறுக்கலாம். ஆனால் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. பல அதிர்ஷ்டங்களை தேடி அதுதான் உனக்கு வாய்ப்பாக வரப்போகிறது. நீ நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கு நான் நல்லதை நடத்தி தருவேன். ஓம் வராகி தாயே போற்றி.